நீங்கள் வாழ்வில் அசைக்கப்பட மாட்டீர்கள், மேன்மை அடைவீர்கள். நீங்கள் மேன்மை அடைவீர்கள், வாழ்வில் அசைக்கப்பட மாட்டீர்கள். சங்கீதம் 125:1 பார்க்கும் பொழுது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நமது உள்ளத்தை அசைக்கத்தக்க பலவிதமான துர்ச்செய்திகள் வருகின்றன. உள்ளத்தை அசைப்பதற்கு சில போராட்டங்கள் வரும்போது உள்ளம் அசைந்து விடுகிறது. நம்பிக்கை துரோகங்கள் வரும்போது உள்ளம் அசைந்து விடுகிறது. சமீபத்தில் கொரோனா என்ற பொல்லாத அரக்கன் வந்தபோது ஏராளமான உயிர்களை கொண்டு சென்ற போது வெளியிலே நடக்க முடியாத நேரத்திலே உலகத்தையே அசைக்க வைத்து விட்டது. உலக தலைவர்களை அசைக்க வைத்து விட்டது. செல்வந்தர்கள் அசைந்து விட்டார்கள். அரசியல் தலைவர்கள் அசைந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எந்த ஒரு மனிதன் தன் நம்பிக்கையை கர்த்தர் மேல வைத்து முற்றிலுமாய் அவரை சார்ந்து ஜீவிப்பான் என்றால் அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. நீதிமொழிகளின் புஸ்தகம் 28:25 நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதை அசைத்து பார்க்க சிங்கம் வந்தது, கரடி வந்தது, அவன் அசைந்து போகவில்லை. சவுல் தன் பரிவாரங்களோடும் சேனைகளோடும் அவனுடைய விரோதிகளோடு சவுல் மிரட்டப்பட்ட போது, தாவீது மிரட்டப்பட்ட போது அவன் அசைந்து போகவில்லை. ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்த தாவீதோ அசைக்கப்படவில்லை. காரணம் என்ன? கர்த்தர் மேல் அசையாத நம்பிக்கையை வைத்திருந்தான். Unshakable faith on God. அப்படி வைக்கும்போது நாம் அசைக்கப்பட மாட்டோம். தாவீதும் கூட அசைக்கப்படவில்லை. யார் யார் இந்த உலகத்தில் அசைக்கப்பட மாட்டார்கள் என்பதை குறித்து சுருக்கமாக நான் உங்கள் மத்தியிலே கூற விரும்புகின்றேன். கர்த்தரை முன் வைத்திருக்கிறவர்கள், கர்த்தரை தன் வலது பக்கத்தில் வைத்திருக்கிறவர்கள், கர்த்தரை தன் சமீபத்தில் பக்கத்தில் வைத்திருக்கிறவர்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவேன். அவர் எனது வலது பார்சத்தில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பக்கத்தில் இருக்கிறபடியினால் நம் பக்கத்தில் இருக்கிறதாக எப்பொழுதும் நான் நினைக்கணும். அப்படி நினைக்கிறவர்களை, அப்படி நாம் அந்த எண்ணத்தோடு இருந்தால் நாம் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் 16:8 பார்க்கிறோம். இன்னும் அப்போஸ்தலர் 2:25 என்ன பார்க்கிறோம்? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் எனது வலது பார்சத்தில் இருக்கிறார். சங்கீதம் 21:7 பார்க்கும் பொழுது, ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறார். பாருங்க, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கணும். உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். அப்ப கர்த்தர் மேல நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். ராஜா கர்த்தர் மேல நம்பிக்கையாயிருந்தார். தாவீது கர்த்தர் மேல் நம்பிக்கை ஆயிருந்தார். ஆகவே சங்கீதம் 21:7 சொல்லப்பட்டிருக்கிறது, அசைக்கப்படாதிருப்பார். இனிமேல் இரண்டாவது பார்க்கும் பொழுது, பண ஆசை இல்லாதவர்கள் அசைக்கப்பட மாட்டார்கள், மேன்மையடைவார்கள். அவர்கள் அசைக்கப்பட மாட்டார்கள். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும், சங்கீதம் 15:5 வாசிங்க, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. அன்பானவர்களே, எனக்கு தெரியும் சில என்ஜினியர்ஸ், ரெண்டு என்ஜினியர்ஸ் குறிப்பாக தெரியும். அதில் ஒரு என்ஜினியர், ரெண்டு என்ஜினியர்ஸும் உண்மையிலேயே அவர்கள் அருமையான தெய்வ பயமுள்ளவர்கள், கர்த்தருக்கு பயந்தவர்கள். அதில் ஒருவருடைய மகன் IAS ஆபீசராக உயர்த்தப்பட்டார். ஒரு லஞ்சமே வாங்காதவங்க, சுத்த இருதயமுடையவர்கள், சுத்த கை உடையவர்கள். பெரிய என்ஜினியராக அவர்கள் உயர்த்தப்பட்ட பிற்பாடும் கூட அவர்கள் எவ்வளவோ வாய்ப்பு லஞ்சம் வாங்குவதற்கு, கான்ட்ராக்டர்ஸை கூட உறவு வைத்து அவர்கள் லஞ்சம் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்பு இருந்த பிறகும் கூட அவர்கள் வாங்கவே இல்லை. கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். கர்த்தருடைய தெய்வ கர்த்தருக்கு பயந்து காணப்பட்டார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையும் உத்தமமாக காணப்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் அசைக்கப்படுவதில்லை. அவர்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். பிரியமானவர்களே, பண ஆசை இல்லாமல் இருக்கணும். வட்டிக்கு கொடாமலும். வட்டிக்கு அநேகர் கொடுக்குறாங்க. இந்த பிளேடு வட்டின்னு சொல்கிறாங்க, பலவிதமான வட்டி. எந்த தெய்வ பயமும் இல்லாமல், ஈன இரக்கம் இல்லாமல் வட்டி வாங்குறாங்க. கொஞ்சம் வட்டி அதில் குறைக்கவும் மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் பணக்காரர்களாக மாறினாலும் கூட அது சாபமாக வந்து முடியும் பிரியமானவர்களே. அதுபோல லஞ்சம் வாங்குறவர்கள் இவ்வளவுதான் பெரிய செல்வத்தை அவங்கள் சேர்த்து வைத்தாலும் பெரிய கட்டடங்களை கட்டினாலும் அது சாபமாகவே காணப்படும். ஆகவே வேத வசனத்தின்படி நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் காணப்படணும், இரக்கமுடைய இருதயமாய் காணப்படணும், கை சுத்தமாய் காணப்படணும். அப்பொழுதுதான் நாம் பண ஆசை இல்லாதவர்களாக நாம் காணப்படுவோம். இந்த பண ஆசை இந்த பணத்தை வட்டி கொடுக்கிறது என்றால் எதற்காக? பண ஆசை இருக்கிற காரணத்தினால தான். ஆகவே பண ஆசை எல்லா தீங்கிற்கும் வேறாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார். பொருளாசை விக்கிரக ஆராதனைக்கு சமம். இந்த விக்கிரக ஆராதனைன்னு சொல்றாங்களே, இந்த பொருளாசை, பணத்தை பெரிய கட்டுக்கட்டா வைத்து அதை முத்தம் செய்கிறது, அதை நேசிக்கிறது அதிகமாக. இயேசுவை நேசிக்கிறது இல்லை, தான் படைத்த ஆண்டவரை நேசிக்கிறது இல்லை, பணத்தை தான் நேசிக்கிறாங்க. அதற்கு ஆகவே இந்த பொருளாசை என்று சொல்றது விக்கிரக ஆராதனைக்கு சமம். ஆகவே பண ஆசை இல்லாதவர்கள் அசைக்கப்பட மாட்டார்கள் என்று வேதம் கூறுகிறது. இன்னும் நாம் பார்க்கும் பொழுது கர்த்தரை அடைக்கலமாக கொண்டவர்கள், அவரை அடைக்கலம், ஆண்டவரே நீர்தான் எனக்கு அடைக்கலம். இந்த கோழி குஞ்சுகள் இறகு அதனுடைய தாயுடைய இறகுகளுக்கு உள்ளே இருந்து அடைக்கலமாக இருக்கிறது போல, அது எந்த பயமும் இல்லாமல் அது இருக்கிறது போல கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள் நாம் காணப்படணும். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சங்கீதம் 62:6 பாருங்கள். அந்த அடைக்கலத்துக்குள் நாம் காணப்படணும். கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள் நாம் காணப்படணும். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலம் ஆனவர், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க. யோசேப்பு கர்த்தரை அடைக்கலமாக கொண்டார். கர்த்தரை கன்மலையாகவும் ரட்சிப்பாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் கொண்டிருந்தார் யோசேப்பு சின்ன வயதிலே. அவருடைய தகப்பனோ தாயோ அவர் சிறிய வயதிலே அவர் அவர்களை விட்டு பிரிந்து காண செல்ல வேண்டியதாயிருந்தது. அவர்களுடைய இளமை பருவத்தில் அவரோடு கூட, அவர்களோடு அந்த பெற்றோரோடு அவர் கூட இல்லை. காரணம், அவருடைய சகோதரர்களை பார்க்கும்படியாக அவர் காட்டுக்கு சென்றபோது நேசிக்கக்கூடிய சகோதரர்களும் அவரை வெறுத்து, பொறாமையினால வெறுத்து அவரை குழியிலே போட்டார்கள். இறுதியில் மீதியான இடத்துல விற்றார்கள். அந்த அவர்கள் அவர் எகிப்து நாட்டில் போத்திபாருடைய வீட்டில் அடிமையாக காணப்பட்டு போது அங்கே எந்த தவறும் செய்யாத இந்த யோசேப்பு இறுதியில் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டார், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். ஆனால் கர்த்தர் அவரோடு கூட இருந்த காரணத்தினால், இவர் தெய்வ பயமுள்ளவராக இருந்த காரணத்தினால், கர்த்தரை கண்மலையாகவும் இரட்சிப்பாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் அவர் கொண்டவராக இருந்த காரணத்தினால் ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். அவரை ஞானமுள்ளவராக மாற்றினார். பரிசுத்தமாக அவர் பரிசுத்தமாக இருக்க கர்த்தர் உதவி செய்தார். ஏற்ற நேரத்தில் எகிப்து நாட்டை ஆளுகை செய்யக்கூடிய உன்னத பதவியில் அவரை உயர்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருக்கு உண்மையாக நான் காணப்படணும். யோபுக்கு வந்த சோதனை சாதாரண சோதனையா?
அது பயங்கரமான சோதனை. எத்தனையோ பாடுகளும் இழப்புகளும் ஏற்பட்ட போதிலும் அவருடைய விசுவாசத்தை அசைக்க முடியவில்லை. சொத்து சுகங்களை எல்லாம் அவர் இழந்தார். 10 பிள்ளைகளையும் இழந்தார். கர்த்தர் மேல் வைத்திருந்த விசுவாசத்தை அசைக்க முடியவில்லை. எத்தனை சோதனைகள் வந்த பிறகும், எத்தனை இழப்புகள் வந்த பிறகும் அவருடைய விசுவாசத்தை அசைக்க முடியவில்லை. கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று கூறினார் இந்த யோபு. இது சாதாரண சோதனை அல்ல. ஆனால் யோபு இறுதியில் தான் இழந்த எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக பெற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். இறுதியிலே நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை. துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான், நீதிமானுடைய வேரோ அசையாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 12:3 வாசியுங்கள். துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான். துன்மார்க்கம் இருந்தா அவனுக்கு வாழ்வு நிலை இல்லை, சடுதியிலே மாண்டு விடுவான். நீதிமான்களுடைய வேரோ அசையாது, அசையாது. வேர் என்ற பகுதி நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை. அந்த வேர் என்ற பகுதி மனுஷனுடைய எண்ணத்தை குறிக்கிறது, அவனுடைய சிந்தனையை குறிக்கிறது, எண்ணத்தை குறிக்கிறது. ஆகவே இந்த சிந்தனை பரிசுத்தமாய் இருக்கணும். சிந்தனை பரிசுத்தமாய் இருந்தால் தான் வார்த்தைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். உள்ளம் பரிசுத்தமாய் இருந்தால் தான் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். மனிதனுடைய வார்த்தை உள்ளத்தில் எரிச்சல்கள், கோபங்கள், பகைகள், சண்டைகள், வைராக்கியங்கள், இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தால், அசுத்தமான எண்ணங்களும் இருந்தால் அவனுடைய வார்த்தையிலிருந்து அசுத்த வார்த்தைகள் தான் வரும். ஆகவே உள்ளத்திலிருந்து நாம் பரிசுத்தமான வார்த்தை, உள்ளத்திலிருந்து நாம் வரக்கூடிய எண்ணங்கள் பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். நம்முடைய வார்த்தைகளும் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். நீதிமான்களாக இருக்க கர்த்தரிடத்தில் நாம் பிரயாசப்படணும். நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் கூறுகிறது. கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.